Welcome to RAPIDMINDS TAMIL channel. தமிழகத்தில் PG TRB examination முதுகலை ஆசிரியர் தேர்வு 12/10/2025 ஸோ நாளைக்கு நடைபெற இருக்கிறது. ஸோ இதற்கு பார்த்திங்கன்னா தற்போது ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு புதிய பத்திரிகை செய்தியும் தேர்வர்களுக்கு உபயோகக்கூடிய முக்கியமான தகவல்களை ஸோ இன்றைக்கு புதிய பத்திரிகை செய்தியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த முதுகலை பட்டதாரி தேர்விற்கான மொத்தம் 14 பாடங்கள் 1996 காலி பணியிடங்களுக்கு 2,36,530 பணியாளர்கள் விண்ணப்பம் செய்துள்ளனர் என்றும், இதில் 1,73,410 பேர் ஆண்கள், 63,113 பெண்கள் என்றதும், 7 மூன்றாம் பாலினத்தினரும் விண்ணப்பித்திருக்காங்க. ஸோ அவர்களுக்கு பார்த்திங்கன்னா மாநிலம் முழுவதும் 809 தேர்வு மையங்களில் தேர்வுகள் நடைபெறுது. ஸோ அதற்கான ஆல் டிக்கெட்டுன்றது வெளியிடப்பட்டிருக்கு. தேர்வு சார்ந்த ஏதேனும் ஐயப்பாடுகள் இருப்பின் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தனியாக தொடர்பு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டு அவர்களது பெயர் மற்றும் அலைபேசி எண் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது எனும், தேர்வர்களுக்கு ஏதேனும் தேர்வு சார்ந்த ஐயப்பாடுகள் இருப்பின் அவர்களை தொடர்பு கொண்டு உரிய தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம் என்றதும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ டிஸ்ட்ரிக்ட் வைஸ் கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் ஸோ இந்த குறிப்பிட்ட அலுவலர்களையும் நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ அனைவருக்குமே நம்மளுடைய சேனலின் சார்பாக வாழ்த்துக்கள். அரசு பள்ளி ஆசிரியர்கள் ஆக போகிற அனைத்து ஆசிரியர்களுக்குமே வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்முடைய சேனலில் ஆசிரியருக்கான அனைத்து தகவலும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.